அகதா கிறிஸ்டியின் நடுவானில் ஒரு மரணம். அத்தியாயம் 20. டாக்டர் பிரையன். துப்பறியும் துறையின் முதன்மை இன்ஸ்பெக்டரான ஜேப் லண்டனின் மிக சிறப்பான மருத்துவர்களெல்லாம் கூடியிருக்கும் பணக்கார கூடாரமான ஹெர்லி தெருவில் சுறுசுறுப்பாய் நடந்து ஒரு குறிப்பிட்ட இல்லத்தின் வாசல் அடைந்ததும் அதன் முன் நின்றார். காவலாளியிடம் டாக்டர் பிரையனை சந்திக்க வேண்டும் என்றார். அவரை சந்திக்க முன் அனுமதி வாங்கியிருக்கிறீர்களா சார் என்றார். இல்லை என்ற ஜேப் இந்த குறிப்பினை கொண்டு போய் அவரிடம் தந்து இதற்கு என்ன சொல்கிறார் என வந்து சொல் என்றுவிட்டு ஒரு சிறு அலுவலக அட்டையில் பின்வருமாறு எழுதினார். சில நிமிடங்களை எனக்காக நீங்கள் ஒதுக்கி தந்தீர்களாயின் நான் உங்களுக்கு மிக கடமைப்பட்டவனாவேன். அதிக நேரம் விழுங்க மாட்டேன். எழுதிய அட்டையை ஸ்காட்லாந்து முகவரி தாங்கிய உறை உள் வைத்து காவலாளியிடம் தந்தனுப்பினார். காத்திருப்போர் அறையில் உட்காரும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டார். ஏற்கனவே அங்கு இரு பெண்மணிகளும் ஓர் ஆடவனும் இருந்தனர். ஒரு சஞ்சிகையை கையில் எடுத்துக்கொண்டு இருக்கை ஒன்றில் அமர்ந்து கொண்டார் இன்ஸ்பெக்டர். மறுபடியும் வந்த காவலாளி அறையின் குறுக்கே நடந்து வந்த ஜேப்பை நெருங்கி, சற்று நேரம் காத்திருப்பது உங்களுக்கு சிரமம் இல்லை என்றால் மருத்துவர் உங்களை சந்திப்பார் சார். இன்று காலை டாக்டருக்கு கழுத்து வரைக்கும் அலுவல் உள்ளது என்று மரியாதை கலந்த கவனமான குரலில் கேட்டுக்கொண்டான். ஜேப் ஒப்புதலாய் தலையசைத்தார். காத்திருப்பதை கொஞ்சம் கூட அவர் பொருட்படுத்தவில்லை. சொல்லப்போனால் இந்த வாய்ப்பினை வரவேற்றார். அங்கிருந்த இரு பெண்மணிகளும் பேச்சினை தொடங்கியிருந்தனர். இருவருக்குமே டாக்டர் பிரையனின் மருத்துவ திறமையின் மீது மிக உயர்ந்த அபிப்பிராயம் இருந்தது. தனது மருத்துவ தொழிலில் சிறப்பான ஓர் இடத்தில் பிரையன் இருப்பதற்கு ஆதாரமாய் இன்னும் நிறைய நோயாளிகள் வரத் துவங்கினர். மூட்டை மூட்டையாய் பணம் கட்டுவார் போல என தனக்குள் எண்ணிக்கொண்டார் ஜேப். இதை வைத்து பார்த்தால் வேறொருவரிடம் போய் பணத்தினை கடன் வாங்கும் நிலை வந்திருக்காது என்றே தோன்றுகிறது. எனினும் பணம் உடையும் கடன் தேவையும் நீண்ட பல நாட்களுக்கு முன்பு கூட ஏற்பட்டிருக்கலாம் இல்லையா? எப்படியோ ஒரு நல்ல மருத்துவ பயிற்சியில்தான் பிரையன் இருந்து கொண்டிருக்கிறார். ஆனால் கொலை கொள்ளை என்றெல்லாம் வம்பில் மாட்டிக்கொண்டால் ஒரே நாளில் இந்த மருத்துவ தொழில் பாவம் தூள் தூளாகி போய்விடும். ஒரு மருத்துவராய் இருப்பதன் மிக மோசமான பக்கமே இதுதான்.
இப்படியான சிந்தனைகளில் ஜேப் மிதந்து கொண்டிருக்க கால் மணி நேரம் கழித்து மறுபடியும் வந்த காவலாளி, உங்களை இப்பொழுது டாக்டர் சந்திப்பார் சார், அதோ அந்த அறை என வழிகாட்டினான். பிரையனின் மருத்துவ பகுதியானது வீட்டின் பின்புறத்தில் விசாலமான அறையாக அமைந்திருந்தது. தனது மருத்துவ சூழல் இருக்கையில் அமர்ந்திருந்த பிரையன் எழுந்து உள்ளே வந்த துப்பறியும் இன்ஸ்பெக்டருக்கு அன்பான கைக்குலுக்கல் தந்து வரவேற்றார். அவரது அழகான ஆண்மை முகத்தில் அதீத களைப்பு இருந்தது என்னவோ வாஸ்தவம்தான். ஆனாலும் இன்ஸ்பெக்டரின் திடீர் விஜயம் அவரை எவ்வகையிலும் தொந்தரவிற்கு உள்ளாக்கவில்லை. தனது இருக்கையில் புதைந்தபடி, நான் உங்களுக்கு எவ்வகையில் உதவ வேண்டும் இன்ஸ்பெக்டர் என்று கேட்ட பிரையன், இன்ஸ்பெக்டர் அமர தனக்கு எதிரே ஓர் இருக்கையை கைகளால் காட்டினார். உங்களது இறுக்கமான மருத்துவ பொழுதில் வந்து இடையூறு தருவதற்கு முதலில் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயம் அதிக நேரம் ஆக்க மாட்டேன். பரவாயில்ல, அந்த விமான கொலை குறித்து என நினைக்கிறேன். மிக சரி டாக்டர், நாங்கள் இன்னும் அந்த கொலை மீது உழைத்து கொண்டிருக்கிறோம். ஏதாவது துப்பு கிடைத்ததா அதன் மீது? உதவும் துப்புகளையும் முன்னேற்றங்களையும் முடிவையும் அள்ளி தந்திருக்க வேண்டிய எங்கள் வேகம் சொல்லப்போனால் எதிர்பார்த்த அளவிற்கு நகரவில்லை என்று மருத்துவரின் கேள்விக்கு பதில் தந்த இன்ஸ்பெக்டர் ஜேப், அதற்காக தான் இப்பொழுது நான் உங்களை நாடி வந்திருப்பதே என்றார். கொலைகாரன் என்ன வழிமுறையை கடைபிடித்திருப்பான் என்று உங்களிடம் கேட்டறியதான் நான் ஆவலோடு வந்திருக்கிறேன். இந்த பாம்பு விஷம் பற்றி விஷயம் என் புத்திக்கு புலப்படாமல் என்னை அலைக்கழிக்கின்றது. நான் விஷம் மற்றும் அதை முறியடிக்கும் இயலில் நிபுணன் கிடையாது. என் படிப்பு அதுவல்ல என்றார் பிரையன் புன்முறுவியபடி. இதற்கான நிபுணரை கலந்தோசிப்பதே சிறந்தது. ஆனா டாக்டர், பிரச்சனை இதுதான். இதற்கான நிபுணரை போய் பார்த்து பேசலாம், பாதகமில்லை. ஆனால் இந்த நிபுணர்களை பற்றியும் அவர்களிடம் பேசுவது பற்றியும் ஒரு மருத்துவ நிபுணரான நீங்கள் அறியாதது அல்ல. அவர்கள் கசமுசவென்று மருத்துவ பதங்கள் நிரப்பி பேசுவார்கள். அதில் சாமானியனுக்கு என்ன புரியும் என்ற ஜேப், நான் தீர சிந்தித்ததிலிருந்து இக்கொலையில் பாம்பின் விஷத்திற்கும் பெரும் பங்கு உள்ளது.
என அடித்து பேசிய ஜேப், டாக்டர், வலிப்பு போன்ற நோய்களுக்கு பாம்பின் விஷம் மருந்தாக பயன்படுகிறது என்கிறார்களே, அது உண்மையா என கேட்டார். நான் வலிப்பு நோய் நிபுணனோ அல்லவே இன்ஸ்பெக்டர். அந்நோய்க்கான தீவிர சிகிச்சைகள் நான் அறியாதவை என்றார் பிரையன். ஆனால் நாகப்பாம்பின் விஷத்தை ஊசி கொண்டு நோயாளியின் உடம்பில் செலுத்தி மேற்கொள்ளப்படும் ஒரு வகை மருத்துவ முறையின் மூலம் வலிப்பு நோய் பிரமாதமாக மட்டுப்படுகிறது என கேள்விப்பட்டதாய் நினைவு. ஆயினும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இது என் மருத்துவத்தோடு தொடர்பே அற்ற ஒன்று. புரிகிறது புரிகிறது என்ற ஜேப், நான் ஏன் வந்துள்ளேன் தெரியுமா? அந்த அகால மரண விமானத்தில் நீங்களும் பயணித்துள்ளதால் நீங்களாகவே முன்வந்து உதவுவீர்கள் என்ற எதிர்பார்ப்பில்தான் வந்துள்ளேன் என கூறிவிட்டு தொடர்ந்தார் ஜேப். இந்த விஷயத்தில் என்னிடம் சொல்லி உதவும் அளவிற்கு உங்களுக்கே ஏதாவது யூகங்கள் இருக்க வாய்ப்பிருக்கிறது என்ற நம்பிக்கையில் வந்திருக்கிறேன். என்ன கேட்க வேண்டும் என்று தீர்க்கமான முடிவு இல்லாமல் திரு பிரையன், நான் பாம்பு நிபுணரிடம் போய் என்னத்தை செய்ய? இதற்கு டாக்டர் பிரையன் புன்முறுவினார். நீங்கள் குறிப்பிடும் உங்களது நிலைமையிலையும் அர்த்தம் இருக்கத்தான் செய்கின்றது இன்ஸ்பெக்டர். ஒரு கொலையுடன் மிக நெருக்கமான அருகாமையில் இருந்தும் அதனால் எவ்வித பாதிப்பும் சலனமும் அடையாமல் வாழும் ஒரு மனிதன் இந்த பூமியில் இருக்க முடியாதுதான். எனக்கும் யூகங்கள் இருக்கின்றன, ஒப்புக்கொள்கிறேன். அமைதியான தருணங்களில் இக்கொலை குறித்து பல யூகங்களை ஏகமாய் நான் சிந்தித்து பார்த்திருக்கிறேன். அவற்றிலிருந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் திரு பிரையன்? பிரையன் மறுப்பாய் தலையசைத்தார். மெதுவாக, என்னை இது வியக்க வைக்கின்றது. ஆமாம், வியக்கின்றேன். சொல்லப்போனால் நடந்துள்ளது சாத்தியமே இல்லை, வாஸ்தவத்தில் வாய்ப்பே இல்லை என்றுதான் என்ன தூண்டுகின்றது. வேறு எதுவும் தோன்றவில்லை இன்ஸ்பெக்டர். திகைத்து போய் திணற அடிக்கும் வகையில் நிகழ்ந்துள்ள கொலை, கொலைகாரனை ஒருவர் கூட கவனிக்காமல் விட்டது, 100ல் 1 பங்கு கூட நம்ப இடங்கொடுக்காத உண்மை, ஆபத்துகளை பற்றி கடுகளவும் கவலையே படாத மனிதனாகத்தான் அவன் இருந்திருக்க வேண்டும். ரொம்ப சரி டாக்டர். விஷ அம்பு என்று அவன் தேர்ந்தெடுத்துள்ள கொலைக்களன் இன்னொரு வியப்பு. இதெல்லாம் இந்த கொலைகார பயல்களுக்கு எங்கிருந்து கிடைக்கின்றன? ஹுஃப்!
புரிகின்றது. நம்ப முடியவில்லைதான். ஊதுகுழாயில் பாம்பின் விஷம் தோய்ந்த அம்பை பொருத்தி அதை ஊதி இலக்கின் மீது குறி தவறாது செலுத்தி என்றெல்லாம் ஆயிரத்தில் ஒருவனாவது பயின்றிருப்பானா? உங்களையே எடுத்துக்கொள்வோம். பெரிய டாக்டர் நீங்கள். இருந்தாலும் கூட விஷங்கள் கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் இருந்தும் கூட அவற்றையெல்லாம் நீங்கள் ஒரு தரமாவது கையாண்டிருப்பீர்களா என்பது சந்தேகம்தானே? ஆமாம், அதற்கெல்லாம் அதிக சந்தர்ப்பங்கள் அமையவில்லை. எனக்கு ஒரு நண்பன் இருக்கிறான். வெப்ப பிரதேசங்கள், காடுகள், நீண்ட ஆற்றங்கரைகள் இங்கெல்லாம் அலைந்து ஆய்வு மேற்கொள்பவன். பாம்பின் காய்ந்த விஷ மாதிரிகள் பல அவனது ஆய்வகத்தில் உள்ளன. கருநாக பாம்பின் காய்ந்த விஷம் உள்பட. நன்றி திரு பிரையன். மேலும் ஒரு உதவி. வழக்கின் ஆரம்ப கட்ட விசாரணைகளின் போது இதோ இந்த 3 மருத்துவ நிபுணர்களின் பெயர்கள் எங்களுக்கு தரப்பட்டன. இப்படி சொன்ன ஜேப் 3 பெயர்கள் எழுதப்பட்டிருந்த சிறு அட்டையை அவரிடம் தந்தார். இவர்களிடமிருந்து நான் இப்பொழுது உங்களிடம் கேட்ட கேள்விகளுக்கான விடைகள் கிடைக்கும் என்று தகவல் கிடைத்தது. இவர்களில் யாரையாவது உங்களுக்கு தெரியுமா? பேராசிரியர் கென்னடியோடு எனக்கு கொஞ்சம்தான் பழக்கம். ஆனால் பேரா ஹிட்லரை எனக்கு மிக விமரிசையாக தெரியும். இவரிடம் என் பெயரை மட்டும் சொல்லுங்கள். என்ன உதவியெல்லாம் அவரால் தர முடியுமோ அவை அனைத்தையும் நிச்சயம் தருவார். பேரா கரீம் ஒரு எடின்பர்க் தேசத்து நபர். இவரையும் எனக்கு அதிகம் தெரியாது. ஆனால் இவர் பாம்பின் விஷம் குறித்து தீவிர ஆய்வு செய்பவர் என கேள்விப்பட்டிருக்கிறேன். மிக்க நன்றி திரு பிரையன். உங்களது இந்த உதவிக்கு நான் மிக கடமைப்பட்டுள்ளேன். இப்படி சொல்லிவிட்டு ஹார்லி தெருவில் இறங்கி ஜேப் நடக்கும்போது சந்தோஷமாய் தனக்குத்தானே சிரித்து கொண்டார் அவர். விகியுகம் வகுத்து சாமர்த்தியமாய் சூழ்வது போல எதுவும் உதவாது என மகிழ்ச்சியாய் தனக்குத்தானே சொல்லிக் கொண்டார் முதன்மை துப்பறியும் இன்ஸ்பெக்டர். சாமர்த்தியம் உதவுகின்றது. நான் எதை மனதில் நிலைநிறுத்தி கொண்டு மெனக்கெட்டு இத்தனை நேரம் அவரிடம் பேசினேன் என்பது தலையில் அடித்து சத்தியம் செய்கிறேன், அவருக்கு தெரிந்திருக்கவே தெரியாது. நன்றி. அதுதான் அது துப்பறிதல். அத்தியாயம் 20 முடிந்தது.